Hi friends, welcome to R2S Kitchen. மாம்பழம் யாருக்கு தாங்க பிடிக்காது? எல்லாருக்குமே மாம்பழம் பிடிக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் மாம்பழத்தை விரும்பி சாப்பிடாதவங்க யாருமே இருக்க முடியாது. இப்போ மாம்பழ சீசனும் ஆரம்பிச்சாச்சு. இந்த மாம்பழத்தையும் புதினா வச்சு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 2 மாம்பழமும் ஒரு புடி புதினாவும் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாம்பழத்தை நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். நல்லா 2-3 முறை நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம தோலை எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது புதினாவையும் நல்லா நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறேன். புதினாவை ஒரு 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இருந்தாலும் திரும்பவும் ஒரு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். புதினா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. உடம்புல இருக்கிற ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப இது உதவுது. இதோட ஃப்ளேவர் நிறைய பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது. புதினா பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக அவங்க சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். டீ வடிகட்டி இருக்கு இல்லையா, அதை வச்சே சூப்பராக இதை நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்சி ஜார்லேயும் தண்ணி ஊற்றி ஒரு முறை நல்லா அலசிட்டு அதையும் ஊற்றி நல்லா வடிகட்டிக்கிறேன். உங்கள் கையால் எந்த அளவுக்கு அதை நல்லா பிழிஞ்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்து அதோட juice எல்லாத்தையுமே எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லா ஜூஸையுமே நம்ம எடுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். 2 ஸ்பூன் சர்க்கரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வச்சிடாதீங்க. இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். சீக்கிரமாக கூலாகிறதுக்காக நான் வந்து ஃப்ரீசரில் தான் இதை வைக்க போகிறேன். இதை எதனால் நம்ம ஃப்ரீசரில் வைக்கிறோன்னா, வெளியே வைக்கும்போது இதோட கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் ஃப்ரீசரில் கொஞ்ச நேரத்துக்கு தான் நான் வைக்க போகிறேன். அதனால் ஃப்ரீசர்லேயே வச்சுக்கிறேன். இப்போ இதை மாம்பழம் ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஐஸ் க்யூப்ஸ் போடுறேன். நான் உடனே இது குடிக்கிறதுனால நான் ஐஸ் க்யூப் போட்டுக்கிட்டேன். இல்லைன்னா நீங்கள் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து கூட குடிக்கலாம். இப்போ சர்க்கரை நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே அதில் நம்ம 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இதில் ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை, அரை கப்பு நல்ல திக்கு மில்க்கு தான் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா காய்ச்சி சில் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையுமே அரைச்சி நான் ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரீசரில் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புதினா ஜூஸை தான் நான் இதில் போட போகிறேன். பாருங்கள், நம்ம உடனே எடுத்தனால ஃப்ரீசரில் வச்சா சில்லு தான் இருக்கும், உங்களுக்கு கட்டி பிடிக்காது. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம மாம்பழம் அரைச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் நான் இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மாம்பழமும் புதினாவும் சேர்த்து ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். புதினாவை மாம்பழத்தோடு போட்டு அரைச்சிடாதீங்க, அது நல்லா இருக்காது. ஜூஸை மட்டும் இதில் சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம பால் ஊற்றி அரைக்கும் போது புதினா சேர்க்கும் போது சில நேரம் பால் வந்து திரி திரி ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் ஜூஸை மட்டும் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சர்வ் பண்ணும் போது சேர்த்தா கூட போதும். இல்லைன்னா ரெடி பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட குடிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் நீங்கள் ரெகுலராக குடிக்கிற மாம்பழ ஜூஸை விட கொஞ்சம் டேஸ்ட் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த juice பிடிச்சிருந்தது. நீங்களும் இது ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்பவும் ஒரே மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லாம் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. புதினா சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. புதினாவோட மணம் வரவே வராது. ஏன்னா மாம்பழத்தோட மணம் ரொம்ப டாமினண்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பரான வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு ட்ரிங்க்குன்னே நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.